அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். உலக வாழ்வில் நம்பிக்கை ஏற்படுத்திய எங்கள் மகனுக்காக எங்களது உயிரை பிரிகிறோம் என்று சிரவணனின் பெற்றோர் தயரதனிடம் கூறுதல். பாடல் எண் 724. எம்மகனே இறந்ததனை எண்ணி இவை சொல்லுகிறோம், தம்பிழியால் காட்டினனே தரணி அதை கொள்ளுகிறோம், நம்பிக்கை உயிர்க்காய் எம் நகரும் உயிர் தள்ளுகிறோம், உம் கையால் அவன் உயிரை உகுத்த அல்லல் வெல்லுகிறோம். இதுவே 724வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எம்மகனே இறந்ததனை எண்ணி இவை சொல்லுகிறோம் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னனே, எங்களுடைய அன்பிற்குரிய மகனாகிய சிரவணன் இறந்து போன துன்பத்தால் நாங்கள் உன்னிடம் இவற்றையெல்லாம் பேசுகிறோம். தம்பிழியால் காட்டினனே தரணி அதை கொள்ளுகிறோம். வயதான காலத்தில் கைகால்கள் முடக்கமுற்று போய் கண் பார்வையும் தெரியாமல் இருந்த எங்களுக்கு தன்னுடைய கண்களால் எங்களுக்கும் கண்களாக செயல்பட்டு, தன்னுடைய கைகால்களால் எங்களுக்கும் கைகால்களாக இருந்து எங்களை வழிநடத்தி சென்று இந்த உலகத்தையே எங்களுக்கு காட்டிய எங்களுடைய மகனுடைய உயர்வான அந்த பண்புகளை நாங்கள் உள்ளத்திலே எண்ணிக்கொள்ளுகிறோம். நம்பிக்கை உயிர்க்காய் எம் நகரும் உயிர் தள்ளுகிறோம். எங்களுடைய உயிருக்கு நம்பிக்கை தந்து எங்களுக்கு நம்பிக்கை கூறியவனாய் இருந்து எங்களை வாழ வைத்த எங்களுடைய அன்பிற்குரிய நம்பிக்கை உயிராகிய எங்களுடைய மகனுடைய பிரிவை எண்ணி அந்த உயிரின் பிரிவுக்காக துன்பமுற்று இப்போது நகர்ந்து வெளியேறி கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உயிரையும் முழுமையாக நாங்கள் வெளியேற்றி விடுகிறோம். உம் கையால் அவன் உயிரை உகுத்த அல்லல் வெல்லுகிறோம். உன்னுடைய கைவில்லால் எய்யப்பட்ட பாணத்தால் எங்களுடைய மகனும் தன்னுடைய உயிரை பெரும் துன்பமுற்று நீத்த வெளியிட்ட வெளியேற்றிய அந்த துன்பத்தை நாங்களும் எங்கள் உயிரை வெளியேற்றுவதன் மூலமாக வென்று விடுகிறோம் என்று அந்த வயதான முதியோர் தயரதனிடம் கூறினர். இதுவே 724வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 725வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி.